பாக்கியாவோட சம்பந்தி எப்படியாவது பாக்கியாவை ஸ்டேஷனில் கொண்டு போய் உட்கார வைக்கணும்னு பார்க்குற அப்படி. அதுக்காக என்ன பண்ணுற அப்படி ஒரு ஆள் வர சொல்கிற அப்படி, இதாப்பா உன் பையனுக்கு கல்யாணம்னு சொல்லி போட்டு பாக்கியா ரெஸ்டாரண்ட்டில் கொண்டு போய் அட்வான்ஸ் கொடுக்கணும்னு சொல்லி போட்டு இந்த 50,000 ரூபாய்க்கு கொடு, கொஞ்சம் நேரம் கழிச்சு இந்த அட்வான்ஸ் கொடுமா அப்படின்னு கேட்குறப்ப அவங்க 50,000 ரூபா தானே சொல்லுவாங்க, நீ 5 லட்ச ரூபா கொடுத்ததாக சொல்லு. அப்படி அவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா அந்த அம்மா பிரச்சனை பண்ணுவாங்க, 50,000 ரூபாய்க்கு கொடுத்து போட்டு 5 லட்சம் ரூபான்னு சொல்கிறீங்களே இது நியாயமானு கேட்பா. அப்படியா இது நான் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி போலீஸ் வர சொல்கிறேன், அவங்க கேட்டால் தான் நீங்கள் உள்ளே சொல்லுவீங்க, என் பணம் வந்து சேரு அப்படிங்கிற. உடனே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. அங்கேருந்து ஸ்டேஷன்லேருந்து ஆள் உடனே பாக்கியா எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணுற அப்படி, எழில் வந்துடுற அப்படி, இனியா வந்துடுற அப்படி, கோபி வந்துடுற அப்படி. இனியா கேட்குற அப்படி அந்த அட்வான்ஸ் கொடுத்த ஆளுகிட்ட, ஏனுங்க நீங்கள் எந்த மண்டபத்தில் உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கிறீங்கன்னு கேட்குற அப்படி. அவர் ஒரு மண்டபம் சொல்கிறாரு. அந்த மண்டபத்தை சர்ச் பண்ணி பார்க்கல அந்த மண்டபத்தை ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, ஏனுங்க இந்த மாதிரி யாராச்சும் கல்யாண மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்குறாங்களா அப்படின்னு கேட்குறப்ப இல்லைங்களே அப்படிங்க. உடனே இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்கிற அப்படியோ வேணும்னே பண்ணுறானுங்க, இவன் யாரோட ஆளுன்னு தெரியல அப்படின்னு உடனே இன்ஸ்பெக்டர் அவனை கையை பிடிச்சி ரெண்டு அறை விட்ற அப்படி. அறை விட்றப்ப தப்பிச்சு ஓடி ஒரு மோட்டர் சைக்கிளில் போயிடுற அப்படி. எழில் போய் விசாரிக்கையில் வந்து சுதாகர் தான் இந்த ஆளை அனுப்பியிருக்கிறாருன்னு தெரிஞ்சு போகுது. பாக்கியாட்ட சொல்கிற அப்படி, சுதாகர் தாம்மா இந்த ஆளை அனுப்பியிருக்கிறாரு அப்படிங்கிற அப்படி.